Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டுக்கான தைப்பொங்கல் பற்றிய தகவல்கள் பார்க்க போகிறோம். எந்த நேரத்திலே நாம் பொங்க வேண்டும், பொங்கல் வைப்பதற்கான தாத்பரியம் என்ன, அதனுடைய சிறப்புகள் பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பொங்கல் என்பதே ஒரு பண்டிகையாக, பெரும் பண்டிகையாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இந்த பண்டிகை 4 நாட்கள் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த தமிழகத்தை பொறுத்தவரை, இந்த தென்னகத்தை பொறுத்தவரை தீபாவளி எல்லாம் கூட அடுத்தது தான். இந்த பொங்கல் பண்டிகைக்காக தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. 4 நாள் லீவும் கிடைக்குது. இந்த நேரத்தில் எல்லாரும் ஒன்று கூடுவோம், மகிழ்ச்சியை ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவிச்சுக்கிறது, கொண்டாடுறது. அந்த நாள்களில் நிறைய வீர விளையாட்டுகள் வைக்கிறது, இந்த கோல போட்டி வைக்கிறது, பொங்கல் ஒன்றாக வச்சு சமைக்கிறது, இது போன்ற தருணங்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாததாக இருக்கும். அதனால் பொங்கல் அடுத்தது எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு காரணம், இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா நிறைய தொழில்கள் இருக்குது, நிறைய பேர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அந்த காலகட்டத்தில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக இருந்தது. அந்த விவசாயத்தின் மூலமாக தான் வருமானத்தை ஈட்டிக்கிட்டு வந்தாங்க. அப்போது இந்த பொங்கல் நேரத்தில் தான் அறுவடையெல்லாம் முடிஞ்சு அதை கொண்டு போய் சந்தையில் விற்றுக்கிட்டு, இல்லை அந்த பண்டங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே பரிமாறிக்கொண்டு கையில் காசு புரளும் நல்லா. அப்போது கையில் காசு புரண்டாலே நல்ல மகிழ்ச்சி பொங்கும் இல்லையா? நிறைய நகை வாங்கிக்கலாம், நல்ல துணிமணி வாங்கிக்கலாம். தீபாவளி நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அறுவடையும் இருக்காது. அந்த நேரத்தில் வறுமை தான் இருக்கும். புது துணி வாங்க முடியாது, கையில் காசு இருந்தால் தான் வாங்க முடியும். பட்டாசும் வாங்க முடியாது. ஒரு நல்ல சூழ்நிலை விவசாயிகளுக்கு இருக்காது. அதனால் இந்த பொங்கல் வர்ற நேரத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் தாராளமாக கையில் பணம் புரளும், புத்தாடைகள் வாங்கி கொள்ள முடியும், ஆடை அணிகலன்கள் எல்லாம் வாங்கிக்க முடியும். அதனால் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எப்போவுமே எந்த வழிபாடாக இருந்தாலும் மனசில் மகிழ்ச்சி இருந்தால், மகிழ்ச்சி இருந்து நம்ம வழிபட்டால் அதற்கு எப்போவுமே கூடுதல் பலன்கள் இருக்கும். அதனால்தான் இந்த பொங்கல் பண்டிகை அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே நன்றி தெரிவிக்கும், பொங்கல் நாளே நன்றி தானே, நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொருத்தருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. இந்த இயற்கைக்கு நன்றி செலுத்துவது தான் இந்த பொங்கல் பண்டிகையின் தாத்பரியமே. இந்த போகி பொங்கல் அன்னைக்கு குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வாங்க, இந்திரனுக்கு வழிபாடு செய்வாங்க கோவில்கள் எல்லாம்.
இந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கே காரணம் என்னென்னா, அந்த நம்ம இன்னைக்கு வளமாக இருக்கிறோம், ஒரு பயிர் நல்லா வளருதுன்னா அதுக்கு காரணம் குலதெய்வம் தானே. அடுத்தது இந்திரன் தானே. அவன் மழை பொழிய செய்தால் தானே அங்கே வந்து நல்லா தளதளன்னு வளரும் செடிகள் எல்லாம், போட்ட விதைகள் எல்லாம் முளைக்கும் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா யார்? சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த தைப்பொங்கல் இரண்டாவது நாள் கொண்டாடுறாங்க. இந்த தைப்பொங்கலை தான் எல்லாருமே விரும்பி கொண்டாடுகின்ற பொங்கலாக கருதுகிறார்கள். இந்த தைப்பொங்கலுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. பெரும்பொங்கல் அப்படின்ற பேர் இருக்குது, சங்கராந்தி அப்படின்ற பேர் இருக்குது, சூரிய பொங்கல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சூரியனுக்கு நன்றி நம்ம அன்னைக்கு தெரிவிக்கிறோம், அதனால் சூரிய பொங்கல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சூரிய பொங்கல் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்துருவாங்க எல்லாரும். பார்த்திங்கன்னா நல்லா வாசலை தெளித்து சாணம் தெளித்து பெரிய கோலம் போட்டு அதில் கலரெல்லாம் நிரப்புவாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் இந்த கலர் நிரப்புறது கொஞ்சம் தவிர்க்கலான்ற மாதிரி நான் உணர்றேன். இல்லை கலர் போட்டு நல்லா அது பழகிட்டோங்க, அதை செய்ய முடியாது அப்படின்னா பரவாயில்ல, கலர் போட்டுக்கோங்க. ஆனால் அந்த கோல பொடிக்கு பதிலாக அரிசி மா பொடி இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் கோலம் போடுங்க. ஏன்னா அன்றைக்கு அனைத்து ஜீவராசிகளுமே நல்லா சாப்பிடணும். அதனால் அந்த எறும்பு அது அந்த கோலம் மாப்பொடி அரிசி மாப்பொடியை சாப்பிட்டா நமக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் விலகும். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த அரிசியை கொண்டு போய் அந்த அரிசி மாவை சாப்பிட்டு தன்னுடைய எறும்பு புற்றுக்குள்ளே கொண்டு போய் சேமித்து வச்சு மழைக்காலத்தில் அந்த எறும்பு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மழைக்காலத்துக்கு சேமித்து சாப்பிட்றது இல்லையா அந்த எறும்பு, அப்போ வாழ்த்தும். அந்த வாழ்த்தெல்லாம் நமக்கு கட்டாயம் தேவை. எறும்பினுடைய வாழ்த்து கட்டாயம் தேவை. அது நம்முடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை தீர்க்கும். அது பெரிய சப்ஜெக்ட், அது வந்து சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே, இருந்தால் கூட பிறகு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நினைவுபடுத்தணும். சரி, இந்த அரிசி மாக்கோலம் பெருசாக போடுவாங்க. ஏய் அவன் மட்டும் நல்லா போட்டிருக்கான், நம்ம இன்னும் பெருசாக போடணும்பாங்க. இவங்க இன்னும் பெருசாக போட்டுருவாங்களா? எழுத்த வீட்டுக்காரங்க ஏய் அது பாரு என்னம்மா போட்டிருக்காங்கன்னு 2 மணி நேரம் முட்டி போட்டு உட்காந்து கோலம் போடுறவங்க இன்னும் இருக்காங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பார்த்துருக்கேங்க. அதெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு கோலம் போட்டு அதை கலர் நிரப்பிக்கிட்டு யாருது அழகாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாசலே எழுதிப்பாங்க பொங்கல், தை பொங்கல் அப்படின்னு அந்த கோலம் மாவுலேயே எழுதுறது, கரும்பு போல் வரைகிறது, பானை வரைகிறது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா எவ்வளவு முடியுமோ. முற்ற வேறு கிராமத்தில் பெருசு பெருசாக இருக்குமா, பெருசாக வரைஞ்சி விட்டுருவாங்க.
இப்படி வரைந்து மாவிலை தோரணம் மொதல் நாளே குலதெய்வத்தை அழைப்பதற்காக போகி பொங்கல் அன்னைக்கு கட்டிடுவோம். அது வாடி இருந்தது, சுருங்கி இருந்துச்சுன்னா நீங்கள் புதுசாகவே மாவிலை தோரணம் கட்டிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு பூலாப்பூம்பாங்க, பீலாப்பூ அப்படிம்பாங்க, சிறுகண் பீழை அப்படின்னு சொல்லுவாங்க சுத்த தமிழில் சொல்லணும்னா. அந்த சிறுகண் பீழை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம கிட்னி ஸ்டோன் எல்லாம் போக்கக்கூடியதுன்னு. அந்த சிறுகண் பீழை வந்து வெள்ளையாக இருக்கும், அதில் மலர்கள். நான் இப்போ உங்களுக்கு பேசும்போது அந்த படத்தை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பூவை எடுத்து வாசலில் செருகி விட்டுருவாங்க. இது பந்தல், அந்த கிராமங்களில் கூரை போட்ட வீடாக இருந்துச்சுன்னா கூரையிலேயே நல்லா சொருகி விட்டுருவாங்க. நல்லா ஒரு கொத்து வாங்கிட்டு அன்றைக்கி விற்பாங்க, சந்தையிலெல்லாம் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அப்படியே ஆவாரம் பூ, பூலா பூ எல்லாம் சேர்த்து அதை சொருகி விட்டுருவாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த சிறுகண் பீழைக்கு ஒரு தன்மை இருக்குது. வீட்டில் பூச்சி பொட்டெல்லாம் வராது. மாவிலைக்கும் அதே தன்மை தான். ஏன்னா அறுவடை செஞ்சுருப்பாங்க, அங்கங்கே பூச்சி அந்த வெட்டுற நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாது, பறந்து கிறந்து வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அது சூழ்நிலையே கெடுத்துரும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் சொருகிடுவாங்க. ஆகாச கருட கிழங்கு கூட விளைஞ்சிருந்துச்சுன்னா அதை கூட கட்டிப்பாங்க. இதனால எல்லாம் பார்த்திங்கன்னா பாம்புகள், விஷ ஜந்துக்கள், பூச்சிகள் எல்லாம் உள்ளே வராமல் இருக்கும். அடுத்தது வீட்டு நிலைவாசலில் நல்ல அழகாக காவி பூசி கோலம் போடுவாங்க, விளக்கேற்றிடுவாங்க அதிகாலையிலேயே, பூ வச்சிடுறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய கற்பனை திறனுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு ஒன்றுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் புது பானையை எடுத்து அதுக்கு பானை வாயில் மஞ்சள், அப்போ தான் நல்லா விளைஞ்சிருக்கும். அந்த மஞ்சள் எடுத்து மஞ்சளோட கொத்து மஞ்சளோடு கட்டுவாங்க. கட்டின பின்னாடி அதில் சந்தனம், குங்குமம், திருநீர், குங்குமம் எல்லாம் வச்ச பின்னாடி அப்படி பானையை தயார்படுத்திப்பாங்க. எத்தனை பானைன்னா 2 பானை தயார்படுத்திப்பாங்க. ஒன்று இனிப்பு பொங்கல் வைக்கிறதுக்கு, இன்னொன்று சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு. இப்போல்லாம் நமக்கு முற்றத்தில் பொங்கல் வைக்க முடியாதுல்ல. ஆனால் அந்த காலத்தில் முற்றத்தில் அந்த கோலம் எல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு பக்கத்திலேயே என்ன பண்ணுவாங்க, கல் வச்சு இல்லை செங்கல் வச்சு அடுப்பு நெருப்பு மூட்டி அதில் பானையை வச்சு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்ச பின்னாடி அரிசி போட்டு பாசிப்பருப்பும் போட்டு அதில் நெய்யால் வறுத்த முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் வைப்பாங்க. இதுலேயே வெண்பொங்கலும் வைப்பாங்க. அதற்கு பார்த்திங்கன்னா கிராமங்களில் எல்லா காய்கறிகளும் அப்போ விளைஞ்சிருக்கும் இல்லையா, அத்தனை காய்கறிகளும் போட்டு தேங்காயில் ஒரு குருமா குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி இந்த சக்கரை பொங்கலுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துடுறோம். உப்பு பொங்கல், வெண்பொங்கல் இருக்கு இல்லையா, என் வீட்டுக்கார் சொல்லுவார், அந்த வெண்பொங்கலுக்கு உப்பு போடாமல் தான் சாமிக்கு மொதல் படைச்சிட்டு சூரியனுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் படைச்சி அந்த குருமா குழம்பு வச்சு சாப்பிட்ணும். அதில் இருக்கிற உப்பே போதும், ருசி அவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள் வருடந்தோறும் அப்படி தான் வைப்போம். இல்லை சமைச்ச படைச்ச பின்னாடி, ஏன்னா உப்பு பார்க்கும்போது எச்சில் பட்டுரும் இல்லையா, அதற்கு பிறகு படைக்கக்கூடாதுன்னு கிராமத்தில் இப்படி ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. உப்பு போடாமல் படைச்சு பிறகு வேணால் உப்பு சேர்க்க முடியும்னா சேர்க்கலாம், சேர்க்க முடியாது. அதனால் கொஞ்சமே கொஞ்சம் உப்பு போட்டு பக்குவமாக சமைச்சுக்கலாம். இப்படி முற்றத்தில் பொங்கல் வச்சு பொங்கி வருகிற நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே புத்தாடை அணிந்து மனதிலே மகிழ்ச்சி பொங்கி பொங்க எல்லாருமே பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஓங்கி குரல் கொடுப்பாங்க. அப்படி சொல்லணும். அந்த பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்கிறது நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா அந்த சூரிய பகவானுக்கு கேட்கணும். நல்லா பொங்குது, உங்களுக்காக தான் படைக்கிறோம், உங்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி அறிவிப்பது போல இந்த பொங்கலோ பொங்கல் அப்படின்ற சப்தம் இருக்கும். இப்படி மனதிலே இன்பம் பொங்கி அங்கே பானையிலையும் பொங்கல் பொங்கி நம்ம சூரியனுக்கு நன்றி செலுத்தும் போது அந்த பிரபஞ்சமே பார்த்தீங்களா, ஆஹா இந்த சந்தோஷம் இவங்களுக்கு நிலைத்து இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஆசீர்வதிக்கும். அந்த சூரிய பகவானே ஆசீர்வாதம் செய்வார். சூரிய பகவான் யார்? நம்ம சிவபெருமான் தான். அவருடைய பூரண ஆசி நமக்கு கிடைக்கும். இல்லை போ, ஆமாம் நம்ம என்ன செஞ்சாலும் இந்த என்ன நமக்கு ஒன்றுமே நல்லது நடக்கலை அப்படின்னு ஒரு வெறுப்பாக இருந்தாங்கன்னா அது நிலைத்து அந்த வெறுப்பே தங்கிரும். நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளை புதுப்பித்து கொள்ளணும். எப்படின்னா நம்மளை புதுப்பிக்க புதுப்பிக்கத்தான் நல்லவைகள் நமக்கு வந்து சேரும். எப்படி புதுப்பிக்கணும்? அந்த சூழ்நிலை ஒரு அப்படி இருக்குன்னா அந்த சூழ்நிலையை நம்ம மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்கு இல்லையா? அதனால் சரி போனால் போகுது போ, இனிமேலாவது நமக்கு நல்லது இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொருத்தரும் வாழணும். அப்படி நம்பிக்கையோடு வாழ்கிறவங்களுக்கு தான் சகலமும் கிடைக்கும். இங்கே அரிசியும் பயத்தம்பருப்பையும் சேர்த்து ஏன் பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு நம்ம பெரியவங்கெல்லாம் சொன்னது என்னென்னா, அரிசி செல்வத்தை குறிக்கும், இந்த பயத்தம்பருப்பு ஆரோக்கியத்தை குறிக்கும், இனிப்பு அந்த வெல்லம் சேர்க்குறோம் இல்லையா, வெல்லம் வந்து நம்ம வாழ்க்கையை இனிமையாக்கும். மற்ற இந்த நெய், அதில் வறுத்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, முந்திரி, ஏலக்காய், இதெல்லாம் வந்து மனத்தை சேர்க்கு. வாழ்க்கையில் எல்லாமே இருக்கணும், மனமும் இருக்கணும். மனம்ன்றது இங்கே என்ன, மகிழ்ச்சி இருக்கணும். அப்போது செல்வம் இருக்கணும். இந்த பொங்கல் வைக்கிறதுல எவ்வளவு அழகான தாத்பரியம் சொல்லியிருக்காங்க பாருங்க. செல்வம் இருக்கணும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், வெள்ளம் போல இனிப்பாக இருக்கணும் வாழ்க்கை, மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கல்லையே அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இப்படி பொங்கல் பொங்கின பின்னாடி ஒரு வாழை இலையில அன்னைக்கு பொங்கல் மட்டுமா செய்கிறாங்க, உறவினர்களெல்லாம் வந்திருக்காங்க, உறவினர்களெல்லாம் ஒன்று கூடுறாங்க, பக்கத்து வீட்டில் அது செய்கிறாங்கன்னா நம்மளும் இன்னும் செய்வோம் அப்படின்னு ரெண்டு பதார்த்தங்கள் கூட செய்கிறது வழக்கம் இல்லையா? வடை, பாயாசம், பழங்கள் எல்லாமே, வெத்தலை பாக்கு, தேங்காய் எல்லாம் வச்சு, சூடம், ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாமே வச்சுக்கணும், தயார்படுத்தி வச்சுக்கணும். வாழை இலை முற்றத்திலேயே வச்சுக்கணும். முற்றத்தில் வைக்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். அப்படி வச்சு அதில் அனைத்து சமைச்சது அத்தனையும் வச்சு நம்ம முதல்ல தேங்காய் உடைத்து ரெண்டு பக்கம் இலைக்கு ரெண்டு பக்கம் வச்சுக்கணும். மணி அடித்துக்கிட்டே அந்த ஊதுவத்தி காமிக்கணும், சாம்பிராணி புகை காமிக்கணும், அப்புறம் சூடமும் காமிச்சு சூரிய பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் படைக்கணும். பிறகு அப்படியே உள்ளே வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் ஒரு இலை போட்டு எப்படி வெளியில் செஞ்சோமோ அதே மாதிரி இங்கே செஞ்சுக்கணும், வீட்டில் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு. அதற்கு பிறகு அக்கம் பக்கத்துலேருந்து யாராவது வந்தாங்கன்னா, அக்கா எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி செஞ்சுருக்கோம்க்கா, இந்த பதார்த்தம் செஞ்சுருக்கோம், இந்தாங்க உங்கள் வீட்டுக்குன்னு கொண்டு போய் கொடுக்குறது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை. அது சிட்டியில் இல்லை, கிராமத்தில் இன்னும் இருக்குது. அப்படி பண்டம் பரிமாறிக்கொள்வது, உணவு பரிமாறிக்கொள்வது, அப்புறம் வீட்டில் எத்தனை விருந்தாளிகள் வந்தாலும் அத்தனை பேருக்குமே வயிறார சாப்பாடு போடுறது, வெள்ளை சோறு கூட செய்வாங்க அன்றைக்கி குருமா குழம்பு போட்டு சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வந்தால் அவங்களுக்கு போடுறதுக்கு, யார் வந்தாலும் சாப்பாடு போடுறதுக்கு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னாருன்னு கிடையாது, பசியாக இருக்கியா இதவா கொஞ்சம் சாப்பிட்டு போ அப்படின்னு கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தானம், தான தர்மம் அப்படிம்பாங்க இல்லையா, அன்றைக்கு எல்லாமே நடக்கும். அப்படி செஞ்சு எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டு அன்றைக்கு பொழுது நாள் முழுவதுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. நான் இந்த ட்ரெஸ் வாங்கியிருக்கேனாக்கும் பாருன்னு போய் பக்கத்தில் காமிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி நல்ல வாழ்க்கை. சரி, இப்போது நான் கிராமத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் சிட்டியில் எங்கேங்க போய் படைக்கிறது, வீட்டுக்குள்ளே இருக்க பூஜை அறையில் தான் நாங்கள் வச்சு கொண்டாடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம கேஸ் அடுப்பு இருந்தால் கூட இல்லை, மொட்டை மாடியில் போயிட்டு எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அத்தனை பேருமே ஒற்றுமையாக சேர்ந்து அங்கே செய்யலாம். இல்லைன்னா அவங்கவுங்க வீட்லேயே செய்கிறதா இருந்தால் கேஸ் அடுப்புலையும் இந்த புது பானை வாங்கி அதற்கும் நம்ம சொன்னது போல் மஞ்சக்கொத்தெல்லாம் வச்சு கரும்பு வச்சு நம்ம வீட்டிலேயே சமைத்து அதை கொண்டு போய் மொட்டை மாடியில் வச்சு ஒரு இலை வச்சு அந்த இலை போட்டு அதில் நான் சொன்னது போல தான் எல்லாத்தையும் படைத்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சூரிய பகவானுக்கு நம்ம அந்த பொங்கி வர்ற நேரத்தில் சொல்ல முடியலன்னா கூட பொங்கலோ பொங்கல்னு படைக்கின்ற நேரத்தில் வீட்டில் நம்ம பொங்கி வரும் நேரத்தில் எல்லாரும் குடும்பம் சகிதமாக சொல்லணும். கேஸ் அடுப்பில் வச்சாலும் மேலேயும் போயிட்டு பொங்கலோ பொங்கல், இந்த பொங்கல் வந்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி நான் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாரு. நம்ம உணவு தான் ஆதாரம். நம்ம உயிர் சக்தி பெறுவதற்கு, உயிர் ஆற்றல் பெறுவதற்கு உணவு தானே ஆதாரமாக இருக்குது. அதனால் அந்த உணவை தருகின்ற மழைக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். அடுத்தது சூரிய பகவானுக்கு நன்றியை செலுத்தி மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அதே போல தான் சாப்பிடலாம் எல்லாரும் சேர்ந்து. சரிங்க, இந்த வருடத்தில் அந்த 2024வது வருஷத்தில் என்னைக்குங்க பொங்கல் வருது? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தால் கூட நான் சொல்லணும் இல்லையா, என்னுடைய கடமை இல்லையா? வருகின்ற 15ஆம் தேதி தான் தைப்பொங்கல். பொங்கல் வைக்கிறதுக்கு முகூர்த்த நேரம் என்னங்க, நல்ல நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 6:30 மணி முதல், அதாவது 6:30 மணி முதல் 7:30 மணி வரைக்கும். அதை விட்டிங்கன்னா 9 மணி 30 நிமிடங்கள்லேருந்து 10 மணி 30 நிமிடங்கள் வரைக்கும் தான் நல்ல நேரம். அதாவது பொங்கல் பொங்குற நேரம் வந்து இந்த நேரமாக நம்ம இந்த முறை பஞ்சாங்கம் சொல்லியிருக்கு. இந்த காலையில் அவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு செய்யணுமாங்க? 7:30 மணிக்கு பின்னாடி செஞ்சால் ஆகாதா என்ன? 7:30 மணி 6:30லேருந்து 7:30 சொல்லியிருக்கீங்க, 9:30லேருந்து 10:30 சொல்லியிருக்கீங்க, அதற்கு நடுவில் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு காலம் துவங்குது. 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ராகு கால நேரமாக இருக்கின்ற காரணத்தினால நம்ம காலையில் இருக்கக்கூடிய முகூர்த்த நேரத்தில் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் அல்லது 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் நம்ம பொங்கல் பொங்கி பகவானுக்கு படைச்சிடணும். நம்ம அதாவது அடுப்பில் பொங்க பானையை வச்சிடணுங்க. இல்லை காலையில் நம்ம அடுப்பில் ஏற்றிட்டோன்னு வைங்களேன், அந்த ஏற்றுற நேரம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் அடுப்பில் வந்து பொங்கல் பானையை நம்ம வைக்கிற நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் ராகு கால நேரமாக இருக்கக்கூடாது. 6:30 மணிக்கு பொங்க பானையை அடுப்பில் வச்சுட்டீங்க, இல்லை 7 மணிக்கு வைக்கிறீங்க அப்படின்னா 7 மணி வைக்கிற நேரம் நம்ம நல்ல நேரமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த 7:30க்குள்ளே வந்து எல்லாம் சமைச்சு எல்லாம் முடிக்க முடியாது. நம்ம வைக்கிற நேரத்தை தான் ராகு கால நேரமாக இல்லாமல் பார்த்துக்கணும் இல்லையா. 7 மணிக்கு வச்சா கூட நம்ம வந்து சமைச்சு இந்த 9:30 to 10:30 நல்ல நேரம் இருக்கு இல்லையா, அதில் எல்லாமே முடிச்சிடலாம். நம்மளும் குடும்பத்தோடு சாப்பிட்டலாம் ஜம்முன்னு. சரி, இன்றைக்கு தைப்பொங்கல் பற்றிய தகவல்கள் பார்த்தோம் இல்லையா. இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணணுன்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போல் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் அதை அழுத்தி ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அதாவது வீடியோ அப்லோட் பண்ணேன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக பார்வையாளர்கள் வர்றீங்க இல்லையா, சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லக்கூடிய தகவல் தான் இது. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வாங்கணும் அல்லது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளுக்கு போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய viha.online e-commerce website open ஆகும். அதுலேயும் நான் சொன்னது போல் என்னுடைய பெயர் இருக்கா எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் பொருள்கள் பார்க்கலாம். அடுத்தது பொருள்களை நேரில் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற விஹா கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதற்கு கீழே மட்டும் அல்லாமல் எல்லா வீடியோ கீழேயும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் எங்களுடைய விஹா ஸ்டோருக்கான address, customer care phone number மற்றும் எங்களுடைய விஹா கடைக்கான அட்ரஸ் இருக்கும். மற்றும் இந்த எங்களுடைய Viha Online Shopping ஆப்கான லிங்க்ஸ் இருக்கும். எங்களுடைய viha.online e-commerce வெப்சைட்கான லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர எங்களுடைய கடைக்கு நீங்கள் வரணுன்னா கஷ்டப்படாமல் வர்றதுக்கு நாங்கள் வந்து கூகுள் ரூட் மேப் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றி வரலாம். இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்க்கு போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கொண்டு வந்து அழகாக எங்களுடைய கடையில் சேர்த்து விட்டுடும். இதில் இன்னும் சில தகவல்கள் நான் சொல்கிறேன். எங்களுடைய விஹா ஸ்டோருக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா இருக்காது. நான் நடத்தினது கட்டாயம் இருக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காது. எங்கேயாவது போயிட்டு அட மேடம் அதே மாதிரி லோகோ இருக்கே, உங்கள் லோகோ மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அது டூப்ளிகேட். எங்களோட லோகோ போட்டு நீங்கள் என்னோடதுன்னு நினச்சி வாங்கின பின்னாடி பொருள் வேறு விதமாக வந்து சேரலாம். அதனால் ஏமாறாதீங்க. அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுங்க, Viha Online Shopping ஆப்பை நீங்கள் உங்கள் செல்லில் அல்லது சிஸ்டமில் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வாங்கணும், இல்லை புதிதாக ஏதாவது நான் அந்த பொருள்கள் கொடுக்குறேனா அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் செல்லில் சிஸ்டம்லேயே பார்த்துக்கலாம், வேறு எங்கேயும் தேடி போக வேண்டாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.